ஏ சில்லாட்டா, என்னையாட்டி அடிச்சு போட்டு போயிட்ட? இருட்டி, ஊருக்கு போன என் மருமவ இன்னும் 2 நாள்ல வருவா. வந்ததுக்கு அப்புறம் உனக்கு வப்பா பாரு வியாட்டு. செம்மா போயிட்டாளா தாயே? அவ வீட்டுக்கு வந்த அடையாளம் தன்னால தெரியுதே. நேத்துக்கு வரைக்கும் எவ்வளவு அமைதியா இருந்துச்சு இந்த வீடு, வந்த உடனே கலைபரமாக்கிட்டு போயிட்டாளே. போட்டு போட்டு எங்கேயாவது போய் தொலையட்டு. வயசான காலத்துல நம்மள நிம்மதியா இருக்க விடுதாளா? பாவி படுபாவி, இவள மருமகளா ஆக்கணும் பாரு. என்ன சொல்லணும்? அளவோல இருக்கா, லட்சணமா இருக்கா, என் மவனுக்கு பொருத்தமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பொருத்தமா இருப்பாளான்னு நான் பாக்கலையே. இனிமேல பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லாம் பொருத்தம் இருக்கா இல்லையான்னு ஜாதகத்தை பார்க்கறத விட்டுட்டு மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகுமான்னு ஜாதகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணணும். இல்லன்னா இப்படி நான் புலம்பிக்கிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரிதான் புலம்பிக்கிட்டு இருக்கணும். வீட்ல இருந்து போனா எங்க போறான்னு தெரியலையே. சரி போகட்டும், எங்கேயாவது போகட்டும். எப்பா எப்பா எப்பா, சே, காலையிலேயே நம்மள இப்படி கஷ்டப்படுத்தி போட்டாளே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? எம்மாடி சுசீலா, உன் மருமவ மனுஷியா இல்லையான்னு நீ அப்புறமா பாத்துக்க. முதல்ல இப்படி என்ன அடிச்சு போட்டு போயிட்டால என்ன தூக்கி விடு. என்ன செய்யக்கா, எல்லாம் என் நேரம். இப்படியாப்பட்ட மருமகளை வச்சுக்கிட்டு இருந்தா நான் புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும். சரி சரி, நீ மெதுவா சோபால உட்கார்ந்து புலம்பு. முதல்ல என்ன தூக்கி விடுமா தாயே. சரி, நாட்டு நடப்பு, பக்கத்து வீட்டுல ஏது நடக்கு என்ன நடக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிடணுமே தான் உன் வீட்டுக்கு வந்தம்மா. ஆனா கடைசி இப்படி உன் மருமவ கையால அடி வாங்கி இப்படி கிடப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரிக்கா, முதல்ல எலும்புங்க. ஏக்கா அப்படிதான் மெதுவா எந்திரிங்க. சப்பா, அந்த வயசான காலத்துல கீழே விழுந்துகிட்டு எந்திக்க கழிதா. ஏக்கா நின்னுட்டே இருக்காதீங்க, சோபால உட்காருங்க. சப்பா, கண்டேன் கேட்டேன், ஆனா இந்த மாதிரி ஒரு மருமவளை நான் பார்த்ததே இல்லம்மா. சுசீலா, நீ ஏதோ பாவம் பண்ணிருக்க, அதான் இப்படியாப்பட்ட மருமவ உனக்கு வீட்டுக்கு வந்திருக்கா. பாவம் புண்ணியெல்லாம் அப்புறம் பாத்துக்கிடலாம், பேசாம இருங்க. இங்க பாரு சுசீலா, ஆனா நான் ஒண்ணு சொல்லிவிட்டேன் கேட்டுக்க. என் மருமவ கையால இன்ன வரைக்கும் நான் அடி வாங்கினதே கிடையாது. ஆனா உன் மருமவ என்ன அடிச்சு கீழே தள்ளி போட்டா அவளை மட்டும் நான் சும்மாவே விட மாட்டேன், பாத்துக்க. நான் சொன்ன மாதிரி என் மருமவ இன்னும் 2 நாள்ல வந்துருவா. வந்த உடனே முத வேலையை உன் வீட்டுக்கு தான் நான் அவளை கூட்டிட்டு வருவேன். தாராளமா கூட்டிட்டு வந்து காப்பி எல்லாம் குடிச்சிட்டு போங்க. ஆமா, என் மருமவளை கூட்டிட்டு உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிடுறதுக்கா வரேன்னு சொன்னேன். என்ன அடிச்சு போட்டால உன் மருமவ? அவளை என் மருமவ ஒரு கை பார்க்காம விட மாட்டா, பாத்துக்க. அதுக்கு முதல்ல நீங்க உங்க மருமக கையால அடி வாங்காம இருங்க. பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அப்புறம் என்னத்துக்கு பக்கத்து வீட்டுக்கு போனீங்கன்னு உன் மருமக கேப்பா. அதுக்கு முதல்ல பதில சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுல வந்து என் மருமவளை ஒரு கை பாருங்க. பாப்போம் பாப்போம், அதையும் நீயும் பார்க்கதானே போற. ஏப்பா ஏப்பா ஏப்பா, அந்த பேதில போவா அடிச்சு என்ன கீழே தள்ளி போட்டாளே, குறுக்கெல்லாம் என்ன ஆகான்னு வலிக்கு. முதல்ல உளுந்து போட்டு சூட கஞ்சி வச்சு குடிக்கணும். ஏக்கா இருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்க. எம்மாடி வேண்டாமா தாயே, உன் வீட்டுக்கு வந்ததும் போதும், நான் அடி வாங்கி சீரழிஞ்சதும் போதும். உன் மருமகளை நீ தண்ணி கொடுத்தன வச்ச உடனே நான் தான் முதல்ல வந்து கேட்டேன், ஏன் இப்படி மருமகளை தண்ணி கொடுத்தன வைக்க, அவளை வீட்டிலேயே வச்சுக்கிட்டு வேலை வாங்கி நல்லா சாப்பிட வேண்டியதுன்னு உன்கிட்டே சொன்னேன். ஆனா நீ எதுக்கு தண்ணி கொடுத்தன வச்சான்னு இப்பதானே எனக்கு புரியுது. இனிமேல் உன் வீட்டுக்கு நான் தனியா வரமாட்டேம்மா. என் மரும வந்ததுக்கு அப்புறம் அவ துணையோட தான் உன் வீட்டுக்கு வருவேன். பக்கத்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு எங்க வீட்டுல என்ன நடக்கு யாது நடக்குன்னு கவனிச்சுக்கிட்டே இருப்பேல்ல, உங்களுக்கு இது தேவைதான். அவ வீட்டு விஷயம்னா வெளியே வராது, அடுத்த வீட்டு விஷயம்னா மொத ஆளா வந்து நிப்பாவம்மா.
போவ. காலையில தின்ன இட்லி எல்லாத்தையும் சேமிக்க வச்சுட்டா. இனி வயிறு பசிக்கு சீக்கிரமா சாப்பிட வேண்டியதான். ஒண்ணுமே புரியல, உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமாய் இருக்குது, ஒண்ணுமே புரியல உலகத்துல. எப்படி லாலா லலலான்னு டான்ஸ் ஆடி பாட்டு பாடிக்கிட்டு இருந்த என்ன, ஒண்ணுமே புரியல உலகத்துல பாட்டு பாட வச்சுட்டாவள. சிநேகிதியே சிநேகிதியே ரகசிய சிநேகிதியே, அடியே நீங்க எல்லாரும் எனக்கு சிநேகிதிகளாடி. ஒரு காலத்துல எல்லாரும் எப்படி ஒத்துமையா இருந்தோம், கடைசியில இப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணா இருக்கிய, என்ன விரோதியா மாத்திட்டியலாடி. நீங்க பண்ணினதெல்லாம் அடுக்குமா? என் நெஞ்சந்தான் தாங்குமா? என்ன இப்படி அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டேன்னு என் மாமியாரே உங்களுக்கு சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கி ட்ரீட் வச்சிருக்காவளாட்டி. கடைசியில எல்லாத்தையும் தின்னு போட்டு எச்சி இலையும் லெக் பீஸுமா போட்டிருக்கேல. வீடு வீடா தினமும் வகை வகையா தின்னுகிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி எச்சி இலை பக்கத்துல உட்கார்ற அளவுக்கு என் நிலைமை மாறி போச்சே. என் நிலைமையை யாருக்கிட்ட சொல்லி அழுவே? என்னமோ ஒண்ணு பின்னாடி இருந்து சத்தம் கேட்க, என் மாமியார் குரல் மாதிரி இருக்கு. எம்மா யாத்தாடி நாயில, எம்மா இதுவும் என்ன விட்டு வைக்காது போலுக்க. இல்ல இல்ல என்ன கடிச்சு கிடிச்சு போடாத, ஏற்கனவே கண்ணு முடியெல்லாம் வீங்கி போய் தான் கிடக்கேன். விருந்து சாப்பிட வந்திருக்கியோ, நான் ஒண்ணு ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உன் பங்கெல்லாம் நான் எடுத்து திங்க மாட்டேன். யாத்தாடி சாடுத சாடுத பார்த்தா கண்ணு முடியா புடிங்கிரும் போலுக்க. அம்மா அந்த குந்தாணி மார்கிட்டலாம் அடி வாங்கினது போதும், உன்கிட்டலாம் கடி வாங்க கிடையாதம்மா. நாம கிளம்பிடுவோம் அங்க இருந்து. எந்திரிச்சு கூட ஒழுங்கா நடக்க கழியாம ஆக்கி போட்டாவள. உனக்குண்டானது அங்க வச்சிருக்கல, எடுத்து சாப்பிடு. நல்ல சிக்கன் பீஸ் எலும்பெல்லாம் கடிச்சு எடுத்து தின்னு. எம்மா யாத்தாடி யாருக்கிட்ட இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆக வேண்டிய நிலைமையாயிருக்கு எனக்கு. அப்பா, என் நிலைமை இப்படி ஒரே நிமிஷத்துல இந்த அளவுக்கு மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன செய்யறது, எல்லாம் தலைவிதி யார விட்டுச்சு இல்லையா? என் தலைவிதி நல்லா தானே இருந்துச்சு. தினமும் நாலு வீட்டுல குழம்பு கூட்டுக்கறி எல்லாம் வாங்கி தின்னு எடுத்து உடம்ப நல்ல கட்டுக்கோப்பா வச்சிருந்தேனே. ஆஹா, இப்பதான் புரியுது என்னோட இந்த நிலைமைக்கு மெயின் காரண புள்ளியா இருந்தது யாருன்னு. அடியே, நீ என் கையில கிடைக்காமலா போவ. ஐயோ, இந்நேரம் கோமதி அக்கா வீட்டுல மீன் குழம்பு கொதிக்குமே. அழகா கோமதி அக்கா வீட்டுக்கு போனோம்னா ஒரு 10 நிமிஷம் பாடுவேன் மாதிரி பாட்டு பேசிக்கிட்டு அந்த ஆளு ஒரு கிண்ணத்துல குழம்பு தாங்களா, கொஞ்சம் டேஸ்டா இருக்கான்னு பாப்போமேன்னு சொன்னா ஒரு கிண்ணம் நிறைய குழம்பு தருவாங்களா, அதுவும் மீன் குழம்பு. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சுடுச்சோறுல போட்டு தின்னா என்ன ருசியா இருக்கும். அதை தின்னுபிட்டு ஒரு அரை மணி நேரம் படுத்து தூங்குவேனே. ஆனா இன்னைக்கு இப்படி மரத்தடியில உட்கார்ந்து கண்ணு வீங்கி போய் கிடக்க, ஒண்ணுமே புரியல உலகத்துலன்னு பாட்டு பாடிட்டு கிடக்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த படுபாவிதான். அவ மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவளை சக்கையா புளிஞ்சு போடுதே. இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு தானே ஒரு நாடகத்தை நடிச்சு எல்லாரையும் வீட்டுக்கு வர வளைச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டாலாவது மரகதக்கா chinna ponnu கமலா வீட்டுல சோறு குழம்பு வாங்கி திங்கலாம் அப்படிலாம் நினைச்சேன். ஆனா நம்ம போட்ட பிளான் எல்லாம் அப்படியே ஃபெயிலியர் ஆகி இப்ப என் கண்ணு வீங்கி போய் கிடக்கு. இனிமேல் எதையுமே கரெக்டா பிளான் பண்ணி தான் பண்ணணும். எவ்வளவு திமிரு இருந்தா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிருப்பிய. இருங்க, மாமியார் மருமகளும் வீட்டுல தானே இருப்பிய. இன்னைக்கு வீட்டை ரெண்டாக்கி விடுவேன். ரெண்டு பேர் மேலையும் எனக்கு அவ்வளவு கோபம் வருது. இது கீதாக்கா தானே? கீதாக்கா, யாரடி அம்மா? இது என்னக்கா நீங்க என்ன பார்த்து யார் நீன்னு கேக்கிய? உங்க உடம்புறவா சகோதரி மேனகா வந்துட்டியாம்மா ராசாத்தி. நான் உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன். என்னக்கா சொல்லுவியே, என்ன தேடுனேலா? என் மேல உங்களுக்கு அவ்வளவு பாசமா? ஆமாடி ஆமா, பாசம்தான், ரொம்ப பாசம்தான் என் மேலதான். அவ உசுரே நான் தான் தெரியுமா? உயிரெடுக்க வந்தவள என் காலை மிதிச்சிட்டு நிக்க பாருடி. ஏக்கா பாசத்துல நாங்க அப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுனேன், தெரியாம உங்க கால்ல மிதிச்சிட்டேன்க்கா, சாரி. ஆமா, உன் சாரி பூரி எல்லாம் நீயே வச்சுக்க. ஏக்கா என்ன காட்சி, உங்க கண்ணு முழியெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. அந்த கதையை நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? வாயால சொல்லுங்கக்கா, என்ன காட்சி உங்களுக்கு? அதை ஏன் கேட்க? இதாமா நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு. ஏக்கா அப்படின்னா நீங்க இப்படி அடிபட்டு கண்ணு முழியெல்லாம் வீங்கி போய் கிடக்கிறதுக்கு காரணம் உங்க மாமியாரா? இவா ஒருத்தி வெடிய வெடிய கதையை கட்டிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் என்னத்தையோ கேப்பாளா, அத மாதிரிலாம் இருக்கு. ஏக்கா நீங்க இப்ப வயிறு பசியோட தானே இருக்கிய? ஆமா, வயிறு பசி, காதை வேற அடக்கி கொஞ்சம் சத்தமா பேசு. ஏக்கா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டா? நல்ல வயிறார சாப்பிடலாம். என்னது வயிறார சாப்பிடலாமா? மேனுமா சீக்கிரமா அந்த ஒரு ஐடியாவை சொல்லு. ஏக்கா மரகதக்கா, கமலாக்கா, அப்புறம் எங்க மைனிகாரி எல்லாருமா சேர்ந்து உங்களை அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சனால தானே உங்க மாமியார் அவங்க எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவ. ஆமா, அதத்தான் இவ்வளவு நேரமா கதையா சொன்னேனே. அக்கா அதே மாதிரி இப்ப நான் உங்களை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டு அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சு எடுக்கேன். அத உங்க மாமியார் பாப்பா உள்ளக்கா, பார்த்த உடனே எனக்கும் ஒரு மட்டன் பிரியாணியாவது சிக்கன் பிரியாணியாவது வாங்கி தருவாவோ? கண்டிப்பா வாங்கி தருவாவக்கா. நாம அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். எப்படி ஐடியா? சிக்கன் பிரியாணி வாங்கி தந்தவனா லெக் பீஸ் வேணா உங்களுக்கு தந்துருவேங்க, சரியா? எப்படிக்கா என் ஐடியா? வயிறு பசியோட இருக்கும்போது சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கும். அடி போடி, இவள போக்கத்தவள. நானே இப்படி அடிபட்டு கிடக்கேன், என்ன திரும்பி அடிச்சு நீ சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? எக்கா, உங்களுக்கும் பங்கு தருவேன்னு சொன்னோம்லக்கா. இங்க பாருடி, நான் வயிறு பசியோட கிடக்கேன்னு நினைக்காத, என் கோவம் எல்லாம் உன் மேலதான். இங்க நான் என்னக்கா பண்ணுனே? உடம்பரவா சகோதரி, நான் என் மேல எதுக்கு கோவப்படுதிய? இங்க பாருடி, உனக்கு நான் ஐடியாவெல்லாம் கொடுத்து கடைசியில எல்லார்கிட்டயும் மாட்டி நான் இந்த நிலைமையில இருக்கேன். உன் மேல நான் கொலவெறியா இருக்க பாத்துக்க, பேசாம போயிரு. ஓஹோ, எனக்கு ஐடியா கொடுத்ததுனால நீங்க மாட்டிக்கிட்டேலா? சரியான ஆளுதான். ஆமா, நான் உனக்கு நல்ல ஐடியா கொடுத்ததுனால தானே உங்க அம்மா வீட்ல இருந்து உன் மைனிகாரிக்குள்ள எல்லா பொருளையும் வண்டியில போட்டு எடுத்துட்டு போனேன். இங்க பாருங்கக்கா, நானே அந்த பிரச்சனையில தான் வந்திருக்கேன், பேசாம இருந்துருங்க. எப்படி நீ பேசாம இருக்க? வீட்ல இருந்து ஓட்ட உடசல் எல்லாத்தையும் நான் அள்ளிட்டு போயிருக்கேன். எங்க மாமியார் கிட்ட எவ்வளவு அசிங்கப்பட்டேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இந்த பாருடி, வாங்கின கையால அற வாங்கிட்டு போயிடாத, மரியாதையா கிளம்புங்க இருந்து. அதே தான் உங்களுக்கும், என் கையால நீங்க அற வாங்கிட்டு போயிடாதீங்க. ஓஹோ, என்னையே திருப்பி அடிக்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டேடி. இங்க பாருங்கக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு முடிவை கட்டிக்கிட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு முடிவு கட்டுவேன். போட்டி போ, என்ன இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டேல்ல, நீ நாசமாதான் போவ. நீ பழைய பண்டாச பொருள் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டேல்ல, உங்க அம்மா உன் மைனிகாரிக்கு புதுசா பீரோ கட்டிலு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவ. போட்டி போ. அது வேறயா? வாரேன் வாரேன், உங்க வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்தாம விட மாட்டோம்ல. அப்பாடா, சின்ன பொண்ணுக்கு அவ மாமியார் புதுசா பீரோ கட்டிலு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவ. அதை எப்படிடா மேனகாட்டா சொல்லலாம்னு இருந்தேன். பரவாயில்ல, அவளே நேர்ல வந்தா நானும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மேனகா பின்னாடியே போவோம், எப்படி அவ அம்மா வீட்டுல போய் ஒரு நாடகத்தை நடத்தி சண்டையை போடுவா. அந்த சண்டையை பார்த்தாவது நம்ம மனசை ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஐயா, நடக்க கலிதா.
இதே கவலையே படாதிய, உங்க ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என் பொறுப்பு.
என்ன மருமகள சொல்லியா?
இதே இன்னைக்கு சாயங்காலமே போறோம், கன்னியாகுமரியில சன்செட்டை பாக்குறோம், அவ்வளவுதான்.
அப்படியே மருமகள, என்ன கூட்டிட்டு போவியா?
ஆமாத்தி, உங்க ஆசையை நிறைவேற்றுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
chinna ponnu, சாயங்காலம் அப்படியே சன்செட்டையும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பார்த்துட்டு வருவோமா?
ஏக்கா காலையில சன்ரைஸ் எல்லாம் பாக்கிறதுக்கு நம்ம இங்க இருந்து மறுபடியும் கிளம்பி போக முடியாதுல்லக்கா.
chinna ponnu, நாளைக்கு காலையில திரும்பவும் இங்க இருந்தெல்லாம் ஒண்ணு கிளம்பி போவாண்டா. இன்னைக்கு சாயங்காலம் சன்செட்டை பார்த்துட்டு அங்க கன்னியாகுமரியில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா பாத்துக்க, அவ வீட்லயே நம்ம எல்லாரும் தங்கிக்கிடலாம். அவங்க வீட்லயே தங்கிட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸை பார்த்துட்டு இங்க நேரா நம்ம வீட்டுக்கு வந்துருவோம்.
ஏக்கா சூப்பர் ஐடியாக்கா. அப்ப இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணி போல வீட்டுல இருந்து கிளம்புவோம் என்னக்கா?
சரி சின்ன பொண்ணு, கமலா கிட்டே நான் ஒரு வார்த்தை சொல்லுதேன். அவளும் சன்செட்டை தான் பார்த்திருக்கேன், சன்ரைஸை பார்க்கலன்னு சொன்னா பாத்துக்க.
சரிக்கா, அப்ப கமலாக்காவையும் கூட்டிட்டு போவோம். என்னத்தே சந்தோஷமா? சன்செட்டையும் பாத்திரலாம், நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பாத்திரலாம்.
சரி மருமகளே, எனக்கு ஒரு பதில சொல்லிக்கிட்டு எங்க வேணாலும் கிளம்புங்க.
ஆஹா, இவ என்னத்துக்கு இப்ப இங்க வந்தா? mamiyar marumagal எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.